தம்பி, இன்னைக்கு ஆவணி 1ஆம் தேதி, நல்ல நாள். நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும். நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்காக நான் என்ன சொல்றேன்னா,
மாமா, தயவு செய்து நீங்க தப்பா நினைக்க கூடாது. நாங்க சந்தோஷமா இருக்கணும்னா நீங்க டியூட்டிக்கு போகணும், அத்தை வீட்டுக்கு போகணும்.
கொஞ்சம் கூட உங்களுக்கு விவஸ்தையே கிடையாது. வீட்டுக்கு வந்த அப்பா அம்மாவை இப்படியா நாசுக்கா விரட்டி அடிக்கிறது?
நானாவது நாசுக்கா விரட்டினேன். ஆனா இந்த ஒரு மாசமா அவங்க என்ன விரட்டி விரட்டியில அடிச்சாங்க.
இது பாருங்க, பட்ட பகல்ல இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. அதுக்குதான் ஃபர்ஸ்ட் நைட்னு வச்சிருக்காங்களே.
நாம இன்னைக்கு ஃபர்ஸ்ட்ல சந்திச்சிருந்தா பரவாயில்ல.
இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. நேரா ஆபீஸ் போறீங்க, சாயங்காலம் தான் வீட்டை எட்டி பார்க்கணும். போங்க போங்க.
என்ன நீ வீட்டுக்கு வந்த முதல் நாளே துரத்துறிய?
நீங்க என்ன செய்வீங்களோ எங்க சுத்துவீங்களோ எனக்கு தெரியாது. 6 மணிக்கு முன்னால வீட்டுக்கு வந்தீங்க அடிதான் விழும்.
ஏதோ கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கலாம், பாய் ஃப்ரெண்ட் இருக்கலாம், தப்பு இல்ல. ஒரு சினிமாக்காரி, அதுவும் சின்ன சின்ன துணியை உடம்புல போட்டுட்டு ஆடுறவ, அந்த டான்சர் இல்ல சுலோச்சனா, அவளுக்கும் உன் புருஷனுக்கும் ரொம்ப நாளா கனெக்ஷன்.
ராதா,
இது பால் கார்டு. 7ஆம் தேதி பணம் கட்டணும். இல்லைன்னா காலையில காஃபி சாப்பிட முடியாது.
ராதா,
இது எலக்ட்ரிக் பில்லு. 10ஆம் தேதி பணம் கட்டணும். இல்லைன்னா வீட்டுல லைட் எரியாது.
ராதா,
இது மளிகை கடை பில்லு. 306 ரூபாய் பாக்கி இருக்கு. அடுத்த மாசத்துல இருந்து உங்களுக்கு இவ்வளவு ஆகாது. என்ன நான் தான் இருக்க மாட்டேனே.
ராதா,
பால்கார அம்மாவுக்கு 10 ரூபா பணம் கொடுக்கணும். இல்லைன்னா பஜாரி மாதிரி கத்துவா.
ராதா,
நான் வரேன்.
ராதா, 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 நான் சொல்றது கேளு ராதா. ராதா, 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 ராதா.
இப்படி அநியாயம் பண்ணிட்டீங்களே. தாலி கட்டின பொண்டாட்டியோட ஒரு நாள் கூட வாழ்க்கை நடத்தாம தகப்பன் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டீங்களே.
பெண் பாவம் பொல்லாதுன்னு சொல்லுவாங்க. பாவம் அந்த பொண்ணு என்ன சாபம் விட போறாளோ?
சாப விடுறது இருக்கட்டும் சார், சாகிற வரைக்கும் பாடுபட்டாலும் எண்ணி கூட பார்க்க முடியாது. 10 லட்சம் போயிருச்சே சார்.
எல்லாரும் தான் தப்பு பண்றா, ஆனா நீர் பண்ணின தப்பு இருக்கே, ரொம்ப காஸ்ட்லியான தப்பு. 10 லட்சம் ரூபாய் தப்பு.
யோ, கண்டதை பேசிக்கிட்டு இருக்காதீங்கய்யா. கோச்சிட்டு போயிருக்கிற வாசுவோட பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு வர்றதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்க.
என்னத்த சார் ஐடியா சொல்றது? அந்த அம்மா போனா கூட பரவாயில்ல, 10 லட்சம் போயிருச்சே. அந்த 10 லட்சம் மட்டும் என்கிட்ட இருந்திருந்தா இந்நேரம் 20 கல்யாணம் பண்ணிருப்பேன் சார்.
காசுக்கு காசும் போய் கட்டின பொண்டாட்டி கைவிட்டு போயிட்டாளே.
இத பாருங்க, காசு போனதோ பொண்டாட்டி போனதோ கூட எனக்கு கவலை இல்ல. ஆனா நீங்களா இப்படி அறுக்குறீங்களே, அதான் பெரிய கவலையா இருக்கு. எது போங்கயா?
என்னம்மா சொல்ற?
மாப்பிள்ளையா அப்படி?
அவரை பத்தி பேச கூட எனக்கு வெக்கமா இருக்குப்பா. இந்த மாதிரி ஒரு மோசமான மனுஷரை பத்தி நான் கேள்விப்பட்டது கூட கிடையாது.
4 பேருக்கு முன்னால பேச கூட வெக்கப்படுற அந்த பிள்ளையம்மா அப்படி நடந்துச்சு?
ஊமைதான்ப்பா ஊரை கெடுக்கும். அந்த வாயில்லா பூச்சி என் வாழ்க்கையை கெடுத்துருச்சு.
ஐயோ, 10 லட்சம் கேட்டாலே புள்ள இருக்குது.
பணத்தை பத்தி கூட நான் கவலைப்படலப்பா. ஒரு நாள் தாமத்தியம் நடத்துறதுக்கு முன்னாடியே எப்படின்னா காலம் பூரா எங்கப்பா என்ன கண் கலங்காம வச்சு காப்பாத்த போறாரு?
குடும்பம்னா நாலும் தான் இருக்கும், அதை நாம தான் அனுசரிச்சு போகணும்.
நாலு அனுசரிச்சிருவேன்ப்பா. ஆனா என்னை விட வேற ஒருத்தி தான் பெருசுன்னு நினைக்கிற அவரை அந்த அஞ்சாவது தான் என்னால அனுசரிக்க முடியல.
அதுக்காக அவர் கூட வாழக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டியாமா?
நெருப்புன்னு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சா அதுல குளிக்க நினைக்கிறது முட்டாள்தனம் இல்லையா?
ஒரு பெண்ணு கல்யாணம் ஆகாம கன்னியா வாழலாம், ஆனா கல்யாணமாகி கன்னியா வாழக்கூடாதுமா.
இப்படித்தான் வாழணும், இதுதான் வாழ்க்கைன்னா அந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம்.
என்னங்க என்னங்க, அவ பாட்டுக்கு பேசிக்கிட்டே போறா, நீங்க பாட்டுக்கு நின்னுகிட்டே இருக்கீங்களே.
என்ன என்னடி பண்ண சொல்ற? அவளுக்கு தெரிஞ்ச பாட்டை அவ பாடுறா, உனக்கு தெரிஞ்ச பாட்டை நீ பாடுற. உங்க 2 பேருக்கு இடையில என் பாட்டு எடுபடாதடி, எடுபடாது.
உனக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன் தெரியுமா? நான் இல்லாட்டி பாலுவ தெரியுமா? பாலு இல்லாட்டி வாசுவ தெரியுமா? வாசு இல்லாட்டி அந்த லாட்டரி சீட்டு தெரியுமா? இல்ல அந்த லாட்டரி சீட்டு இல்லாட்டி 10 லட்சம் தான் தெரியுமா?
அந்த வாசு ஒரு ஜென்டில்மேன் மாமா, அவன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா சில சமயம் அவனை நினைக்கிறப்போ கோவம் கோவமா வருது. அவன் பணத்தை மட்டும் இல்ல, அவனையும் நான் அனுபவிக்காம விட மாட்டேன்.
சொல்லிட்டு இல்ல, கவலையை விடு, நான் பாத்துக்கிறேன்.
எந்த பத்திரியை பார்த்தாலும் நம்ம பாப்பாத்திய பத்தியே பேச்சு. லாட்டரியில 10 லட்சம் அடிச்சுட்டானா.
நம்ம பாப்பாத்தியா? பேட்டா செருப்பால் அடிப்பன் நாய்.
10 காசு டீ கூட வழி இல்லாம எக்மோர் ஸ்டேஷன்ல தனியா நின்னப்போ அவ ஏன் பாப்பாத்திடா. இப்போ ஊர் மேயிற கழுத.
இருக்கட்டும், கையில பணம் வந்தா கழுத அரசனாயிடுற மாதிரி ஊர் மேயிறவ அரசி ஆயிட்டா.
ஆயிட்டு போறாடா. காலங்காத்தால அவளை பத்தி பேசி ஏன்டா உயிர் எடுக்கிற?
மாஸ்டர், கண்டவன் பிரச்சனையில புகுந்து காசுக்காக மண்டைய உடைச்சி உடைச்சி என்னத்தை சம்பாதிச்சோம்? டெலிபோன் பில்லு கட்ட கூட சில்லற சேரல.
அதுக்காக என்னையும் லாட்டரி சீட் வாங்க சொல்றியா?
விழப்போற லாட்டரி விட்டு சொல்லுங்க, விழுந்துட்ட லாட்டரியில பங்கு சேர்ந்துக்குவோம்.
பயில்வான்,
அவளை வித்த காசா இருந்தா கூட அவமானமா இருக்கும். ஆனா இது அரசாங்க காசு. மாஸ்டர், அவ கழட்டி வச்ச உங்க தாலியை எடுத்து மறுபடியும் கட்டுங்க. இந்த கார் செட்டை காலி பண்ணிட்டு கார் பங்களாவோட போய் செட்டில் ஆயிருவோம்.
பயில்வான், கொடுத்த காசுக்காக கொலை கூட பண்ணுவேன்டா. ஆனா கேவலம் பசிக்காக இந்த பைரவன் பிச்சை வாங்க மாட்டான். அவ தாலிய கழட்டினாலும் நான் அவளுக்கு புருஷன் தான்டா. பேட்ட புரோக்கர்ல ஜாக்கிரதை.
Good morning sir.
Good morning. வாங்க உட்காருங்க. என்ன சாப்பிடுறீங்க?
ஒண்ணு வேண்டாம்.
உங்களுக்கு லாட்டரியில 10 லட்சம் ரூபாய் கிடைச்சதை பத்தி ரொம்ப சந்தோஷம். அதை விட சந்தோஷம் அதை நீங்க எங்க பேங்க்ல டெபாசிட் பண்ண வந்தது. டிக்கெட்டை இன்னைக்கே டெபாசிட் பண்ண போறீங்களா?
ஆமா சார்.
இது யாரோட கையெழுத்து?
ம்.
வாசு. வாசுங்கிறது உங்க அப்பாவா?
இல்ல, அவரு அவரு அவரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
அப்படியா?
ஆமா சார்.
அப்ப அவரையும் கூட்டிட்டு வந்துருங்களேன். ஏன்னா அவருடைய கையெழுத்து இல்லாம இந்த லாட்டரி டிக்கெட்டை உங்க பேருக்கு டெபாசிட் பண்ண முடியாதுமா.
சார், அவர் ஊர்ல இல்ல, வெளியூர் போயிருக்காரு. வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகலாம்.
பரவாயில்ல, 15 நாள் டைம் இருக்கு, எப்ப வேணாலும் டெபாசிட் பண்ணலாம்.
Thank you sir. வரேன்.
பாப்பா, வாசுவை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னியே, அதுக்கு அவன் ஒத்துக்குவானா?
பாப்பாத்தி சிலுக்கா மாறி இருக்கிறப்போ சிலுக்கு அந்த வாசுவை மாத்த மாட்டாளா என்ன?
மாத்தலாம். ஆனா 15 நாளைக்குள்ள அவனை எப்படி உன் புருஷனா மாத்த முடியும்?
ஏன் முடியாது? அடுத்தவங்களை மாத்தத்தான் என்கிட்ட பல வழி இருக்கே. அந்த வழியில வாசுவை நிச்சயமா மாத்துவேன். ம்.
சச்சு, சச்சு, இங்க வா, இங்க வாமா.
நான் வரமாட்டேன். உங்க கூட பேசினா அம்மா அடிப்பாங்க.
எதுக்கு அடிப்பாங்க?
நீங்க கெட்டின பொண்டாட்டி துரோகம் பண்ணிட்டீங்களா? பொண்ணுங்களை கண்டாவே லபக்குன்னு முழுங்கிறீங்களாம்.
ஏமா உனக்கு இதெல்லாம் யார் சொன்னா?
ராத்திரி எங்க அம்மாவும் அப்பாவும் பேசிட்டு இருந்தாங்க, நான் தூங்காம கேட்டுட்டு இருந்தேன்.
என்ன மிஸ்டர் வாசு, ரொம்ப வேதனையா இருப்பீங்க போல இருக்க.
சார், என் நிலைமையை பாத்தீங்களா?
சம்சாரம் சண்டை பிடிச்சிட்டு போனதுல இருந்து சச்சு சங்கடப்படுத்தின வரைக்கும் சகலமும் தெரியுமே.
எந்த தப்பும் செய்யாத எனக்கு ஏன் தான் இப்படி சோதனைகள் வருதோ தெரியல.
பிரிவுதான் ஒரு உறவையே உறுதிப்படுத்தும். எவ்வளவுக்கு எவ்வளவு பிரிஞ்சிருக்கோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அன்பு ஆழமாகும்.
சார், உங்களுக்கு என்ன கிண்டலா இருக்கா? அவ அவ சம்சாரத்தை பிரிஞ்சு சாமியாரா வாழ்ந்துகிட்டு இருக்கா, நீங்க என்னமோ பிரிவை பத்தி மீட்டிங் நடத்திட்டு இருக்கீங்களே.
வாசு
சார், இத பாருங்க, தேர்றதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுங்க, இல்லன்னா ஆளை விடுங்க.
இதுக்கு என்ன ஐடியா வேண்டி கிடக்கு? நேரா ஒய்ஃபு கிட்ட போ, கதவு எல்லாத்தையும் சாத்து.
சார்,
உணர்ச்சி வசப்படாத, பட்டுன்னு கால்ல விழுந்துரு. என்ன பாக்குற? எல்லா அனுபவம் தான். இப்படித்தான் ஒரு தடவை என் பொண்டாட்டி கோவிச்சுக்கிட்டு அவ அப்பா வீட்டுக்கு போயிட்டா. நேரா போனேன், சாஷ்டாங்கமா அவ கால்ல, சத்தியமா கால்லயே விழுந்துட்டேன். கலங்கி போயிட்டாள்ல.
கால்லையா?
கதவு பூட்டிட்டு தான் என் கால்ல விழுந்தேன். வெளியில வரும்போது காலரை தூக்கி விட்டு தானே வந்தேன்.
நிஜமாவா?
ஆமா,
அப்போ நான் கிளம்புறேன்.
அவசரப்படாத, நல்ல லூஸ் பேண்டா போட்டு போ. அப்பதான் சாஷ்டாங்கமா கால்ல விழறதுக்கு சௌரியமா இருக்கும். எல்லாம் அனுபவம் தான்.
வாங்க தம்பி.
மாமா, மாமா, நான் ராதா பார்க்கணும்.
நீங்க அவளை பாக்குற நிலையில இல்ல, அவ அழுதுகிட்டே இருக்கா.
ஏன்
ஏன் தம்பி, நீங்க தங்கமான பையன்னு நினைச்சுத்தானே மற்ற விஷயங்களை பத்தி பேசாம தாலி எடுத்து கையில கொடுத்து கட்ட சொன்னேன். தாலி கட்டின மறுவாரமே நீங்க இப்படி நடப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை.
மாமா, நீங்க நினைக்கிற மாதிரி எனக்கும் சில்குக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்ல. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் என் மேல சந்தேகப்படுற மாதிரி ஆக்கிடுச்சு. மாமா, நான் எந்த தப்பும் பண்ணல, என்ன நம்புங்க, சத்தியமா என்ன நம்புங்க.
உண்மையாக சொல்றீங்க?
ஆமா மாமா, நான் ராதா கிட்ட என்ன நடந்ததுன்னு சொல்றதுக்கு முன்னாடியே அவ எதையுமே கேட்காம வீட்டை விட்டு ஓடி வந்துட்டா.
மாப்பிள, இந்த பொம்பளைங்கெல்லாம் இப்படித்தான், மிஞ்சினா கெஞ்சுவா, கெஞ்சினா மிஞ்சுவா. இந்த பாருங்களேன் என் பொண்டாட்டிய, அவளும் அப்படித்தான். கல்யாணம் ஆகி 3வது மாசத்துல என்கிட்ட சண்டை போட்டுட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டான்.
அவளே என் மக மாதிரி தான், மூக்குக்கு மேல கோபம் வரும். 3 நாள் காத்திருந்தேன், வரவே இல்லை. நேர மாமியார் வீட்டுக்கு போனேன் பாரு, லட்டு கிட்டெல்லாம் கொண்டு வச்சாங்க. தொட்டேனா கட்ட செருப்ப கையில எடுத்தேன், பட்டு பட்டு பட்டுன்னு வச்சேன். அன்னைக்கு வந்தவரா விருந்து கூட மாமியார் வீட்டுக்கு போறதில்ல. என்ன மாப்பிள்ளை யோசனை பண்றீங்க? இப்ப நம்ம மக சினிமாவுக்கு 3ஆம் வரைக்கும் போயிருக்கா. நேர தியேட்டருக்கு போங்க, செருப்ப கலத்துங்க, பட்டு பட்டுன்னு வைங்க. அப்புறம் பாருங்க, அவ அந்த வாசப்படியே மறந்துடுவா.
இது பிறவியில இருந்தே இப்படித்தானா இல்ல நடுவுல தான் இந்த மாதிரி ஏற்பட்டுடுச்சான்னு தெரியலங்களே.
ஓஹோ, எதுக்கும் நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலாம். நாளை காலையில அந்த பொண்ணை இங்க கூப்பிட்டு வந்துருங்க. நான் ஒரு பச்சையில கொடுப்பேன். அதை சாப்பிட்டதும் கொஞ்ச நேரத்துல அந்த பொண்ணு மயக்கம் ஆயிடும். அப்புறம் சாயந்தரம் வரைக்கும் அந்த மயக்கம் தெரியாது.
4 ரூபா டிக்கெட் 20 ரூபா, 4 ரூபா டிக்கெட் 20 ரூபா. டிக்கெட் வேணுமா சார்? 4 ரூபா டிக்கெட் 20 ரூபா, 4 ரூபா டிக்கெட் 20 ரூபா.
ராதா, ராதா நில்லு. ராதா போகாத, நான் சொல்றது கேளு. நீ கோச்சிக்கிறது நியாயம் இல்ல. நான் சொல்றது கேளு ராதா, ப்ளீஸ். ராதா,
நீங்க சொல்றத நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்ல, நான் வரேன்.
ராதா.
என்ன சார், அம்மா கோச்சிட்டு போயிட்டாங்களா? 4 ரூபா டிக்கெட் 20 ரூபா கொடுத்து வாங்கினது பெஸ்டா?
யோ, இங்க வாயா. 4 ரூபா டிக்கெட்டை 20 ரூபா கொடுத்து வாங்கினாரா?
ஆமாம்மா, 25 ரூபா சொல்லியிருந்தா கூட வாங்கி இருப்பாரு. அத வேஸ்ட் பண்ணிட்டு போறீங்களா?
யோ போயா. இத பாரு ராதா, எல்லாம் உனக்காகத்தான். உன்னை எப்படியா சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும் தான் 4 ரூபாய் டிக்கெட்டை 20 ரூபாய் கொடுத்து வாங்கினேன். அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே.
நீங்க ஏன் 20 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கினீங்கன்னு எனக்கு தெரியும். உள்ள உங்க சின்ன வீடு, அதான் சுலக்ஷனா ஆடிட்டு இருக்குல்ல. யார பாக்க வந்தீங்களோ அவளை போய் நல்லா பாருங்க.
என்ன சார், செட்டப் கோச்சிட்டு போயிடுச்சா? பரவாயில்ல விடுங்க, இன்னொரு டிக்கெட் இருக்கு. படம் முடிகிற வரைக்கும் பக்கத்துல உட்கார்றதுக்கு ஆள் வேணாலும் சொல்லுங்க, அதையும் செட்டப் பண்ணிடுவோம்.
என்னடா மச்சி,
உன் கையால ஒரு மொட்டை அடிச்சு விடு, அப்படியே ஒரு காவி துணியை மாட்டி விடு. காசி ராமேஸ்வரன் எங்கேயாவது கிளம்புறேன்.
வாசு என்னடா சொல்ற?
இனி என்னடா ஆகணும்? தாலி கட்டின நாள்ல இருந்து என் பொண்டாட்டிய அவ அப்பா வீட்டுல விட்டுட்டேன். ஆடி முடிஞ்சு அவ வந்த அன்னைக்கே லாட்டரி டிக்கெட் ரிசல்ட் வந்துச்சு. சில்குக்கு அந்த பணம் கிடைச்சதுனால என் தலையெழுத்து பணத்துக்கு பணமும் போய் சில்கு கிட்ட என் கற்பும் போயிடுச்சுன்னு சந்தேகப்பட்ட என் பொண்டாட்டி திருப்பி அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டா.
விதி.
சொருப்பால அடிப்பேன். விதியா விதி. அம்போன்னு கிடந்த என்ன சில்கு கிட்ட கூட்டிட்டு போய் என் குடிய கெடுத்துட்டேடா பாவி. சின்ன குழந்தை கூட கட்டின பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ண கம்முனாட்டின்னு என் கூட பேச மாட்டேங்குது. அக்கம் பக்கத்து வீடு, ஆபீஸ், மாமியார் வீடு, ஒரு இடத்துல கூட தலை காட்ட முடியல.
கவலைப்படாதடா, அதுக்கு நான் ஒரு ஏற்பாடு பண்றேன்.
ஹலோ, யாரு?
சிலுக்கா, நான் பாலு பேசுறேன்.
எந்த பாலு?
மெரினா பீச்ல சுண்டல் வித்துக்கிட்டு இருக்கான் பாரு, அந்த பைய பேசுறேன். ஏ என்ன கிண்டலா பண்ற? இன்னும் புரியலையா? ஏ உனக்கு லாட்டரி டிக்கெட்ல 10 லட்சம் ரூபாய் கிடைக்க வழி பண்ணனே அந்த பாலு பேசுறேன்.
ஓ, I'm sorry Balu, இப்பெல்லாம் நான் எங்கேயும் வெளியில போறதோ வரதோ இல்ல. சாரி.
சிலுக்கு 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 வச்சிடாத. உன்னோட என் ஃப்ரெண்டு வாசு இல்ல?
ஓ, அந்த கல்யாணம் பண்ண பிரம்மச்சாரி.
ஆமா சிலுக்கு, அவன் உன்னை பார்க்க துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கான் தெரியுமா? ரொம்ப துடிச்சுட்டான்.
அப்படியா? Very good. அவரை கூட்டிட்டு வீட்டுக்கு வாங்க.
ஓகே ஓகே, கண்டிப்பா வரோம்.
ஹலோ, வாங்க வாங்க. என்ன மிஸ்டர் வாசு, புது வீட்டுக்கு வந்திருக்கீங்க? வாங்க.
சிலுக்கு, இப்ப என்ன பிரச்சனைன்னா?
உங்களுக்கும் பிரச்சனையா? எனக்கும் இப்ப பெரிய பிரச்சனை.
சிலுக்கு, நமக்கு கட்டில மட்டும்தான் பிரச்சனை, இவனுக்கு கட்டிலே பிரச்சனை.
அப்ப வாங்க வாசு, பெட்ரூம் போவோம்.
ஏற்கனவே ஒரு நாள் கெட்டது பத்தாதா?
கெட்டு போனதை சொல்றீங்களா, இல்ல கெட்டு போனதா வந்தேன்னு சொல்றீங்களா?
ஏண்டி, என்னாலதான் அந்த லாட்டரி டிக்கெட் உனக்கு கிடைச்சது, அது மூலமா தானே உனக்கு 10 லட்சம் ரூபாய் கிடைக்க போகுது.
உங்களால லாட்டரி டிக்கெட்டா? என்ன வளர்றீங்க?
அம்மா தாயே, அந்த லாட்டரி டிக்கெட்டுக்கு சொந்தம் கொண்டாட நான் வரல. அந்த பணமும் வேண்டாம், அதுல பங்கும் வேண்டாம். எனக்கும் உனக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லைன்னு என் பொண்டாட்டி கிட்ட சொன்னீன்னா அதுவே போதும் தாயே.
அவ்வளவுதானா? உங்க பிரச்சனைய நான் தீர்த்து வைக்கிறேன். அதுக்கு பதிலா என் பிரச்சனைய நீங்க தீர்த்து வைக்கணும். ஓகே?
நான் என்ன செய்யணும் சொல்லுங்க?
நான் உங்களை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன். அங்க நீங்க தான் என் புருஷன் சொல்லணும். வாசு, நீங்க என் புருஷனா ஒரு நாள், ஒரே ஒரு நாள் நடிக்கணும்.
என் பொண்டாட்டி என்ன கொன்னே போட்டுருவா. ஏமா, நடிக்கிறதுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? நீங்கெல்லாம் மனுஷன் நினைச்சு உதவி கேட்க வந்தனே, என் புத்திய செருப்பால அடிக்கணும்.
யோ, நீ ஆம்பளையே இல்லையா? ஒரே ஒரு நாள் என் புருஷன் சொல்றதுனால ஒண்ணும் கட்டு போயிடாது.
ஏ வாசு, வாழ்க்கையில நான் ஒன்ன மாதிரி அவமானப்பட்டதே கிடையாதுடா. அப்படியே எவனா அவமானப்படுத்துறான்னு வச்சுக்கோ, அவன் உயிரோடு இருந்ததே கிடையாதுடா.
ஆமா, இவர் கழுத்தை சீவிடுவாரு.
நான் ஏன்டா சீவனம்? 10,000 ரூபாய் பணத்தை கொடுத்தோன்னு வச்சுக்கோ, பட்ட பகல்ல எவனுக்கும் தெரியாம மர்டர் பண்ணக்கூடிய பைரவன் என் ஃப்ரெண்டு கைவசம் இருக்கிறான். இந்த பாரு, he's a murder market.
பைரவனா?
ஆமாண்டா, பணத்தை கொடுத்தா போதும். இப்ப நீயே அவன்கிட்ட போய் என்ன கொன்னுடு அப்படின்னு பணத்தை கொடுத்தேன்னு வச்சுக்கோ, அவன் ஒன்னே க்ளோஸ் பண்ணிடுவான். He is such a type of character. அவன் போன் நம்பர் என்ன தெரியுமா? 72918.
உருப்படியா ஒரு வழி சொல்லுவியா? கொலை கிலன்னு பேசிக்கிட்டு இருக்கியே.
அடே, சாட்சிக்காரி கால்ல விழுறதோட சண்டைக்காரி கால்ல விழுறது தாண்டா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
டேய், நீ என்கிட்ட அரை வாங்கி தான் போற.
அட பாவி, அகிம்சையும் சத்தியாகிரமும் இந்தியாவுக்கு சுதந்திரத்தையே வாங்கி கொடுத்துருக்கப்போ உனக்கு ஆப்டா உன் பொண்டாட்டி வாங்கி தராது? முண்டம், நேரா உன் மாமனார் வீட்டுக்கு போய் உன் பொண்டாட்டிய பார்த்து சம்சாரம் வீட்டுக்கு வா, இல்லையே சாகும் வரை உண்ணாவிரதம் அனௌன்ஸ் பண்ற. வேணும்னா பத்திரிகை நிருபரோட நான் வந்து சேர்றேன். ஓகே?
இங்க ராதாங்கிறது நீதான் ராதாவா?
நான் தான்.
உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? என்னடி, பெத்தாதான் புள்ளையா இல்ல தாலி கட்டினாதான் புருஷனா? நானும் வாசு சாரும் 5 வருஷமா குடும்பம் நடத்திட்டு இருக்கோம். எனக்கு 2 குழந்தைங்க கூட இருக்கு. என்னமோ நீ அவரை கல்யாணம் பண்ணிட்டதுக்காக என்ன பார்க்க கூடாதுன்னு சொன்னியாமே. சட்டப்படி கேஸ் போடணும்னா கூட நான் தாண்டி போடணும். நீதான் எனக்கு சக்களத்தி, நான் ஒண்ணும் கிடையாது.
என்ன என்ன பேசிட்டே இருக்க? நான் ஒண்ணும் உங்ககிட்ட பேச தயாரா இல்ல. Get out.
இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. ஏதோ நான் அவரை ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணாதனால நீ என்ன ஏமாத்த பாக்குறியா? 1000 தான் இருந்தாலும் அவர்தான் எனக்கு புருஷன், நான் தான் அவருக்கு பொண்டாட்டி. நீ வந்து தாலி கட்டின அவ்வளவுதான்.
ராதா, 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 ராதா. அத்தை, சாகுற வரைக்கும் நான் உண்ணாவிரதம் இருக்க போறேன்.
அத பத்தி அவ கவலைப்படுறதா இல்ல தம்பி. நானும் உங்களை என்னமோ நினைச்சேன், நீங்க பெரிய ஆளுன்னு இப்பதான் புரியுது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்க சின்ன வீடு வந்துட்டு போச்சு. அந்த காலத்துல பெரியவங்க கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தி அது அலுத்து போனதுக்கு அப்புறம் ஒரு சின்ன வீடு வச்சுக்குவாங்க. நீங்க என்னடான்னா ஒரு சின்ன வீடை வச்சுக்கிட்டு அது அலுத்து போனதுக்கு அப்புறம் பெரிய வீடு வச்சுக்கிறீங்க.
நீங்க என்ன சொல்றீங்க?
உங்க மொத பொண்டாட்டி சிலுக்கு வந்து என் பொண்ணோட சக்களத்தி சண்டை போட்டு போனா. அவ இருக்கிற கோவத்துக்கு ஏதாவது பேசுனீங்க உங்க மண்டை உடைச்சிடுவா. இப்ப போயிட்டு 2 நாள் பொறுத்து சாவகாசமா வாங்க.
ராதா, ராதா, இப்ப நீ வெளியே வரப்போறியா இல்லையா? ராதா, ராதா, கடைசியா உன்னை ஒரு தடவை பார்த்து போலான்னு வந்தேன். உன் கூட பேச விரும்பல ராதா. பிளீஸ் ராதா, கதவு தர. ராதா பிளீஸ் வெளியே வா. ராதா, ராதா.
என்ன பார்க்கணும்னு நினைச்சா பிணமா தான் நீங்க என்ன பார்க்க முடியும். உங்க முகத்துல விழிக்கவே எனக்கு பிடிக்கல.
வாங்க சார், வாங்க.
என்னையா என்ன அவசரமா பார்க்கணும்னு பயில்வான்ட்டு சொல்லி அனுப்பிச்சியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார், ஒரு முக்கியமான விஷயம். உங்களை தான் மலை போல நம்பிக்கிட்டு இருக்கேன்.
விஷயத்த சொல்லு.
ஒரு பாட்டை எடுத்துட்டேன்னா என் படமே முடிஞ்சு போச்சு சார். பாட்டு எடுக்க நேரம் இல்ல, அவசரமா போகணும்னு டான்சர் தாரார் பண்ணிட்டு இருக்கா. அவ போயிட்டான்னா எனக்கு எக்கச்சக்கமான பணம் நஷ்டமாயிடும். அதனால நீங்க தான் அவளை எப்படியாவது மிரட்டி கிரட்டி என் படத்தை முடிக்க உதவணும் சார்.
என்னையா பொம்பளைக்கு பயந்த பேடியா இருக்க? பொம்பளை மிரட்டுறதுக்கா என்ன கூப்பிட்டு இருக்க?
ஆம்பளையோ பொம்பளையோ காசை கொடுத்தாங்கன்னா கடமையை செஞ்சிருவான்.
அதுவும் சரிதான். என் ரேட் என்னன்னு பேசிட்டியா?
அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம் சார். நீங்க கேட்ட பணத்தை எல்லாமே கொடுத்துட்றேன். என் படத்தை முடிச்சு கொடுத்துட்டா போதும்.
டான்சர் எங்க?
வாங்க, உள்ள வாங்க.
யாரையா உன் டான்சரு?
அதோ அவங்க தான் சார்.
பயில்வான்
மாஸ்டர்,
ஷூட்டிங் ஆரம்பிக்க சொல்லு.
சார், நல்ல நேரத்துல நீங்க வந்தீங்க. நீங்க வரலன்னா என் படமே முடிஞ்சிருக்காது. என் படத்தை முடிச்சு கொடுத்ததுக்காக உங்களுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றியெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், முதல்ல பணத்தை எடு.
அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்பட வேண்டாம் சார். படத்தை ரெடியா வச்சிருக்கேன். இந்தாங்க.
என்ன பார்க்கணும்னு நினைச்சா பிணமா தான் நீங்க என்ன பார்க்க முடியும். உங்க முகத்துல விழிக்கவே எனக்கு பிடிக்கல. என்ன பார்க்கணும்னு நினைச்சா பிணமா தான் நீங்க என்ன பார்க்க முடியும். உங்க முகத்துல விழிக்கவே எனக்கு பிடிக்கல.
10,000 ரூபாய் பணத்தை கொடுத்தா போதும், பட்ட பகல்லையே யார் பார்வையிலும் படாம மர்டர் பண்ணக்கூடிய அந்த பைரவன் ஒருத்தன் தான்டா. He's a murder market. இப்ப நீயே அவன்கிட்ட பணத்தை கொடுத்து என்ன கொன்னுடுன்னு சொல்லன்னு வச்சுக்கோ, அவன் உடனே செஞ்சிருவான்.
ச்சே, நாம வாழ்க்கையில யாரையுமே நம்ப முடியல. இல்ல
என்னடா கல்யாணம் ஆன உடனே வேதாந்தம் பேச ஆரம்பிச்சுட்ட?
பின்ன என்னடா, கட்டின பொண்டாட்டி கூட பணம் தான் பெருசுன்னு நினைக்கிற.
இதுல என்னடா புதுசு இருக்கு? உலகமே பணத்துல தான்டா சுத்துது.
அதுக்கு தான்டா சொல்றேன், என் பேர்ல 10 லட்சம் ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் எடுத்துருவோம். இப்பவே ஒரு பாலிசி எடுத்து குடுறா.
10 லட்சமா? உன்னால பிரீமியம் கட்ட முடியுமா?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்டா.
அப்படியே நீ பணம் கட்டினாலும் நீ செத்த பிறகுதான்டா உனக்கு 10 லட்சம் கிடைக்கும்.
நான் செத்த பிறகு என் பொண்டாட்டியாவது சந்தோஷமா இருக்கட்டும். பணம் தான் பெருசுன்னு நினைக்கிற அவளுக்கு நான் எப்பவுமே சிறுசாவே இருக்கேன்.
ஹலோ
சார், அங்க பைரவங்கிறது
நான் தான். என்ன விஷயம்?
ஒரு சின்ன கொலை விஷயமா?
சின்ன கொலையா? குழந்தைங்களை நான் கொலை பண்றது இல்லப்பா.
இல்ல சார், பெரிய ஆளுதான். கட்டின பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ண கம்நாட்டின்னு சின்ன குழந்தை கூட தெரியும் சார்.
அவனை கொலை பண்றது
ஒரு ஒரு தர்ம காரியத்துக்கு சார்.
என்னது தர்ம காரியமா? சாரிப்பா, காசு வாங்காம கத்திய பிரிக்க கூட மாட்டேன்.
சார், நீங்க கேட்கிற பணத்தை நான் கொடுத்துட்றேன் சார்.
ஓகே, 10,000 ரூபா ஆகும். 5,000 ரூபா அட்வான்ஸ், அவனோட போட்டோ, அவனோட அட்ரஸ் எல்லாத்தையும் அனுப்பிச்சு வைங்க.
ம், சரி சார்.
மீதி பணத்தை T Nagar branch account number 441761ல போட்டு வச்சிருங்க. செக்கு பாஸ் ஆன உடனே அவன் உயிரும் பாஸ் ஆயிடும்.
அடுத்த செவ்வாய்க்கிழமை ராத்திரி 8 மணிக்கு கொலை பண்ணிடணும்.
சாகரவனுக்கு கூட செவ்வாய்க்கிழமை நல்ல நாளா? ஓகே ஓகே. பார்க்க பரிதாபமா இருக்கானே, இவனுக்கா இவ்வளவு சீக்கிரம் சாவு? அப்படி என்னதான் இவனுக்கும் இவனை கொல்ல சொன்னவனுக்கும் விரோதம் இருக்கும்.